Hi friends, welcome to my YouTube channel UriMai Kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, யூனிக் எக்ஸ்போர்ட் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம குமரேஷ் சார் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏது, அடுத்து என்ன செய்ய போகுது, இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை அடுத்து எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை எப்படி பூதாகரமாக போயிட்டுருக்கு. அதோட கம்ப்ளைண்ட்ஸ், எஃப்ஐஆர், அதுக்கடுத்து அது மேலே இருக்க சார்ஜ் ஷீட், லீகல், இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க ஈரோடு EOW மூலமாக அது ப்ராப்பராக எப்படி நடக்கணுமோ அந்த ப்ரொசீஜர் படி ஒரு சைடில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் குமரேஷ் சார் வந்து காம்ப்ரமைஸ் பேசி எப்படியாவது மக்களுக்கு வந்து பணத்தை வாங்கி தந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் எல்லாரும் முன்னாடி வந்து பண மீட்பு குழுன்னு உருவாக்கி அது மூலமாக மக்களுக்கு வந்து எப்படியாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்களோட நார்மல் லைஃப்க்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசையில் நானாக இருக்கட்டும், செல்வம் சாராக இருக்கட்டும், இன்னும் நிறையா பேர் வந்து அதில் வந்து முன்னாடி வந்து வேலை பார்த்து நம்ம குமரேஷ் சாருக்கு சப்போர்ட் பண்ணி முழுசாக நம்ம ஆதரவு கொடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் வரைக்கும் அது வரைக்கும் இழுத்துட்டு வந்தது. இப்போ இன்றைக்கி குமரேஷ் சார் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காரு. அந்த வாய்ஸ் மெசேஜ் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
லீடர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரோ நம்பர் குரூப் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன் சார். லீடர்ஸ் எல்லாரும் வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்து இதில் பதிவிடலாம். அடுத்தது வந்து மக்கள் தரப்புலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி மிஸ்டர் பிரபு சார் வீட்டுக்கு முன்னால் வந்து போராட்டம் பண்ணுறத டேட்டு வந்து அறிவிச்சிட்டாங்க. நான் அதனால தான் அந்த குரூப்பு நான் ஓப்பன் பண்ணி விடுறேன். அடுத்த கட்டம் நம்ம என்ன யோசிக்கலாம், நம்ம என்ன கலந்து எல்லாமே முடிவு பண்ணலான்றதுனால வந்து நான் குரூப் ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுடைய ஆடியோ பதிவு நீங்கள் போடுங்க. நானும் மிஸ்டர் நவீன் சார்கிட்ட ஆடியோ பதிவு மூலமாகவும் ஃபோன் கால் மூலமாகவும் நான் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அவர் கேட்குற மாதிரி கிடையாது. ஏன்னா இந்த 3 வருஷமாக மக்கள் வந்து எவ்வளோ இழப்புக்கு ஆளாகி இருக்கிறாங்கன்றது வந்து லீடர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ கோவத்துக்கு ஆளாகிக்கிறாங்கன்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி டயத்தில் வந்து அவர் ஏடிஎம் கார்டுக்கு வந்து பணம் கேட்குறதோ இல்லை வாரத்துக்கு 2000 கொடுக்குறதோ அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிற நிலைமையில கிடையாது. அதனால் வந்து இவர் பண்ணுற ஒரு விஷயமும் வந்து மக்கள் வந்து மக்களுடைய கோவத்துக்கு ஆளாகிறாரு. அதனால் வந்து நானும் இதை பற்றி பேச என்னால் முடியல. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டு ஒன்று, ஜூலை 15க்குள்ளே ஒரு பேமெண்ட்டு பண்ணுறேன்னு சொன்னார். அடுத்தடுத்த கட்டம் வந்து டிசம்பருக்குள்ளே செட்டில்மெண்ட்டு பண்ணுறான்னு சொன்னார். இவர் சொன்னது ஒன்று, இப்போ செய்கிறது ஒன்று. அதனால் வந்து இவரும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மாற்றி மாற்றி பேசுகிறாரு. ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இவர் சொன்ன கமிட்மெண்ட் ஒன்று, இவர் செய்கிறது ஒன்று. அதனால் வந்து இது என்னாலையும் ஏற்றுக்க முடியல. அதனால் மக்கள் அண்டு இதில் லீடர்ஸ் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்தடுத்து என்ன செய்கிறான்றது வந்து நம்ம கலந்து ஆலோசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டிருப்பீங்க குமரேஷ் சாரோட வாய்ஸ் மெசேஜ். இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மக்களாகி நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ண முடியும். நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நேற்று நான் 2 கொஷின்ஸ் கேட்டிருந்தேன் எம்டி நவீன் சாருக்கு. எம்டி நவீன் சார், இது உங்களுக்கு தான். இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த கொஷினுக்கு நீங்கள் ரிட்டர்னில் ஆன்சர் பண்ணாலும் சரி, இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாலும் சரி, இல்லை வீடியோ மெசேஜ் கொடுத்தாலும் சரி, உங்களோட பொறுப்பு. சார், அந்த கம்பெனி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது நீலமேகம் சாப்பிட்ட இருந்து எவ்வளோ கேஷ் வந்துச்சு, பணம், மொத்த பணம் எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறது ரிட்டர்னில் சாப் எழுதி வச்சுருக்காங்க. அந்த காப்பி எங்கிட்டேயும் ஒன்று இருக்குது, எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொன்று இருக்குது. எவ்வளோ கேஷ் உங்ககிட்ட வந்து கொடுத்துருக்காங்கன்னு. அந்த கேஷ் என்ன சார் ஆச்சு? கம்பெனி ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது மக்கள்லாம் கொடுத்த கேஷை, லீடர்ஸ்லாம் கொடுத்த கேஷை நம்ம நீலமேகம் சாப் வந்து ஒரு இடத்துல ரெடி பண்ணி அதை அவங்க இருந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் உங்க கையில் கொடுத்தாங்க. அது யார் யார்கிட்ட எந்தெந்த தேதியில் எந்தெந்த லொக்கேஷனில் கொடுத்தாங்கிறது கிளியராக எழுதி வச்சு பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த கேஷ் என்னாச்சு? ஏன்னா திரும்ப நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போடல, திரும்ப மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணல. மக்களுக்கு செட்டில்மெண்ட் ஃபுல்லாக அக்கௌண்ட்டில் தான் செட்டில்மெண்ட் பண்ணீங்க. பேமெண்ட் நிற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சில பேருக்குமா பண்ணுறதுக்கு 90% நீங்கள் அக்கௌண்ட்டில் தான் செட்டில்மெண்ட் பண்ணிருந்தீங்க. அப்போ நீலமேகம் சாப் கொடுத்த கேஷை என்ன சாப் பண்ணீங்க? அதுக்கான பதில் நீங்கள் எப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. அடுத்து பேமெண்ட் நின்றதுக்கு அப்புறம், அதாவது 31 March 2022 அதுக்கப்புறம் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன், அதாவது டைரக்ட் டிரான்சாக்ஷன் எவ்வளோ பணம் உள்ளே வந்துச்சு, அந்த பணத்திலேருந்து ஒரு ரூபாய் நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் சைடில் கொடுக்கவே இல்லை. அந்த பணம் என்னாச்சு? சரியா? இந்த ரெண்டுக்கும் நீங்கள் பதில் சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள் மக்களே. இப்போ ஒரு 1 லட்ச ரூபாய் பணம் போட்டிருக்காங்க, கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆள், இப்போ நானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, 1 லட்ச ரூபாய். இப்போ 15,000 ரூபாய் commission mister MD Naveen sir வந்து லீடர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, 15,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, அவங்க வாங்கிட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கேட்கவே இல்லை. இவங்களா தான் இவங்களோட கம்பெனியோட வளர்ச்சிக்கும் இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும்னு சொல்லி இவங்க கொடுத்தது. அந்த 15,000 ரூபாய் நவீன் சார் கொடுத்துட்டாரு. ஓகே, வாங்கிட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் சேர்த்து விட்டாங்க. 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா, அதுக்கு 15,000 ரூபா 15,000 ரூபா கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அதுதான் அந்த ஸ்கீமே, அந்த ப்ராஜெக்ட்டு. சரிங்க சார், 15,000 ரூபாய் கமிஷன் தொகை வாங்கின லீடர்ஸ் குற்றவாளிகள், ஒத்துக்கிறேன், 100% குற்றவாளிகள். சார், 85,000 ரூபா மிச்ச காசு உங்ககிட்ட தானே சார் இருக்குது. அப்போ நீங்கள் யார் சார்? ஏன் சார் நீங்கள் யார்? நான் இது ஜஸ்ட் யூஎன்ஐ பிளான் மட்டும்தான் சொல்கிறேன். இதே இது எஃப்என்பி, எஃப்ஐபி, ராயல்ட்டி இதெல்லாம் போனீங்கன்னா எங்கேயோ போயிருக்கும். சரியா? இப்போ ராயல்ட்டியில் 25 லட்ச ரூபாய் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னீங்கன்னா, சேர்த்து விட்டவருக்கு மட்டும்தான் கமிஷன் தொகை ஒரு 2 லட்ச ரூபாய் கிடச்சிருக்கும், இல்லை 2.5 லட்ச ரூபாய் கிடச்சிருக்கும், அவ்வளோதான். மிச்சம் இருக்க 20 லட்ச ரூபாய் இவர்கிட்ட தானே இருக்கு. அதை யாருமே பேச மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன சார் ரிட்டர்ன் தந்தீங்க பேசவே மாட்டேன்றாங்க. கேட்டால் எல்லாமே லீடர்ஸ் கிட்ட இருக்கு, எல்லாமே லீடர்ஸ் கிட்ட இருக்கு. சரி, எல்லாமே லீடர்ஸ் கிட்ட இருக்குன்னா லீடர்ஸ் திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு சில லீடர் பண்ணலை, ஆனால் மேக்ஸிமம் லீடர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு கீழே இருக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் மாதத்தில் 2 பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாம் எனக்கு நிறைய லீடர் கணக்கு வழக்கு அனுப்பிச்சி விட்டும் போது நானும் பார்த்தேன், அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் முடியல, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. சரியா சார்? நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? நீங்கள் ஏதாவது பேமெண்ட் நின்றதுக்கப்புறம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களா? இல்லை ஏதாவது செஞ்சீங்களா? ஒன்றுமே செய்யலை. ஆனால் அவங்கள கெட்டவளாக்கிட்டீங்க. நீங்கள் உங்களோட கையில் இருக்க கேஷை தெரியாதுன்ட்டீங்க, என்கிட்ட இல்லைன்ட்டீங்கன்னா திருப்பி கொடுத்துட்டேன்ட்டீங்க. திருப்பி கொடுத்துருந்தா யூஎன்ஐ பிளான் மட்டும் தானே திருப்பி கொடுத்துருப்பீங்க. மிச்சம் எஃப்ஐபி எஃப்என்பி இதெல்லாம் போட்டு 3 மாதம் தானே ஆச்சு. 5 லட்ச ரூபாய் போட்டு 3 மாதத்தில் எவ்வளோ திருப்பி கொடுத்துருப்பீங்க? மிச்ச காசு எங்கே போச்சு? சரி சார், நவீன் சார், நீங்கள் இண்டிவிஜுவலாக அஸ் எ தனிப்பட்ட நபராக ஒரு சிங்கிள் பர்சனாக எவ்வளோ சார் யூனிக் எக்ஸ்போர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஆஸ் எ எம்டி நீங்கள் எத்தனை கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? உங்கள் தனிப்பட்ட பணம், மக்களோட பணம் இல்லாமல். உங்ககிட்ட PAN card number, Aadhaar card number, licence இது மட்டும்தான் இருந்தது. சரியா? நீங்கள் ரொம்ப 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 குறைவான லட்சங்கள் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. இது கிளியர் கட். உங்களோட தாத்தா பாட்டி இல்லை பரம்பரை சொத்தை எதை விற்று நீங்கள் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? எதுவுமே கிடையாது. மூச்சுக்கு 300 தடவை நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து ஃபேக்ட்ரி கட்டியிருக்கேன், அப்படி பண்ணுறவன் எதுக்கு ஃபேக்ட்ரி கட்டுறான், எல்லாரும் டிசைன்லேயே காட்டிட்டு ஓடி போயிடலாமே அப்படின்றீங்க. சார், ஃபேக்ட்ரி நீங்கள் கட்டலை சார், ஃபேக்ட்ரி மக்கள் கட்டியிருக்காங்க. மக்களோட பணத்தில் ஃபேக்ட்ரி கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் முன்னாடியே பிஸ்னஸ் பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 50 கோடிக்கு நீங்கள் ஒன்றும் ஃபேக்ட்ரி கட்டலை. வார்த்தையை ஏமாத்தாதீங்க. மற்றவங்க வேணால் ஏமாறலாம், நான் ஏமாற மாட்டேன். சரியா? ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா வார்த்தை ஜாலங்கள், வார்த்தை மயக்கங்கள் எதையாவது சொல்லி ஏமாத்திடுறது. என்னை நம்ப மாட்டீங்களா, பிஸ்னஸ் பண்ண மாட்டீங்களா, அது பண்ண மாட்டீங்களான்னு. சரி, கன்சைன்மெண்ட் காப்பிலாம் அனுப்பிச்சிங்களே, அந்த பிஸ்னஸ்லாம் எங்கே சார் நடந்துச்சு? டோட்டலாக நீங்கள் எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டிருக்கீங்க? நான் தான் எடுத்து போட்டேனே. நீங்கள் தான் சொன்னது, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணது நீங்கள் தான், எவ்வளோ கட்டிருக்கீங்கன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன சார் இது? ஏன் சார், யார் சார் முட்டாளாக்க பார்க்குறீங்க? குமரேசன் சார் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு உங்களுக்கு. உங்களால் அவருக்கு அவ்வளோ திட்டு, அவ்வளோ வைகள், அவ்வளோ டென்ஷன்ஸ், அவர் வீட்டுக்கும் அவர் குடும்பத்துக்கும் எவ்வளோ பிரச்சனைகள். நீங்கள் ஒற்றை தலைமைன்னு அறிவித்த ஒரு காரணத்துக்காக உங்களுக்காக அங்கே ஃபாரினில் போய் 24 25 நாள் உட்காந்துருந்து ரொம்ப நொந்து போய் திரும்ப வந்தார். அவர் கேட்குறது என்ன? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏடிஎம் கார்டில் அவர் நீங்கள் சொன்ன லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, எப்படியாவது இந்த ஏடிஎம் கார்டுக்கான காசை நீங்கள் வேறு யார் தலையிலையாவது கட்டுங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் தலையில் கிடையாது. அது நீலமேகம் சாப் வெஞ்சர் கேபிட்டலாக இருக்கட்டும், இல்லை லீடர்ஸே இருக்கட்டும், எதுவாகவும் இருக்கட்டும், அவ்வளோதான் அவர் கேட்குறாரு. அது உங்களால் செஞ்சு தர முடியல அப்படின்னா எப்படி சார் இத்தனாயிரம் கோடி உங்களால் பேமெண்ட் பண்ண முடியும்? இது ரொம்ப தப்பாக இருக்குது நவீன் சார், ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. இப்போ நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் கொடுக்கணும். கொடுக்காட்டினா நான் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். சரியா? நீங்கள் வந்து பண்ணுறது மாபெரும் தப்பு. எவ்வளவோ நாங்களும் சொல்லிட்டோம், நீங்கள் கேட்குற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிருக்கீங்க, இல்லை இது அப்படியே பற்றிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து நம்ம லீகல் டீம் வச்சு நம்ம வந்து மூவ் பண்ணிடலாம், நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பேசிடலாம், லீடர்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுறலாம், லீடர்ஸ் எல்லாம் தப்புன்னு சொல்லி நம்ம செஞ்சிடலாம், இந்த கணக்கு வழக்கெல்லாம் தாக்கல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் உங்கள் லீகல் டீம் ஏதாவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியல.
சார் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, யாருமே முட்டாள் கிடையாது. ஒரு சில நேரத்தில் இருக்கலாம், ஆனால் எல்லா டைமும் முட்டாளாக இருக்க மாட்டாங்க. சரியா? லீடர்ஸ்லாம் அவங்க கணக்கு வழக்கு ரொம்ப கிளியராக இருக்காங்க. நீங்கள் எந்த கோர்ட்டில் கூப்பிட்டு கேட்டாலும் அவங்க கொடுக்கறது ரெடியாக தான் இருக்காங்க. நீங்கள் தான் பார்க்க ரெடியாக இல்லை, நீங்கள் பார்க்க ரெடியாக இல்லை. ஏன்னா உங்களோட குட்டு, உங்களோட பொய் பிரச்சாரம் உடஞ்சிரும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பிடிஎஃப் கொடுத்ததில் என்ன பண்ணிருக்கீங்க, 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, 50 கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காருன்னு போட்டு விட்டீங்க. சார் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணது உண்மைதான் சார், 5 கோடி ரூபா சம்பாரிச்சிருக்கிறது உண்மைதான். 50 கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. 50 கோடி ரூபா சம்பாரிச்சது வெறும் 5 லட்ச ரூபா போட்டு இல்லை, அவர் கீழே இருக்க மக்களையும் சேர்த்தா விட்டுருக்காரு. அடுத்து அந்த 50 கோடி இன்வெஸ்ட் பண்ணதுல திரும்ப நீங்களே ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வாங்கிட்டீங்க, நிறையா வாங்கிட்டீங்க. அதெல்லாம் நீங்கள் கணக்கு சொல்ல மாட்டேன்றீங்க. நீங்கள் கணக்கு சொல்கிறவங்க எப்படி சொல்லியிருக்கணும், இந்த லீடர் எங்கிட்ட 5 லட்ச ரூபா போட்டிருக்காரு, இவர் ஒரு 10 கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காரு, 10 கோடியில் 9 கோடி திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு, அவர் கையில் இருக்கிறது இப்போ 1 கோடி ரூபா, 1 கோடி ரூபாவில் அவரோட 5 லட்ச ரூபா போக மிச்சம் இருக்க காசுக்கு கணக்கு வழக்கு வரல. அப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நீங்கள் சொல்லிருங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்றீங்க. ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே நீங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டேன்றீங்களே. நீங்கள் தானே கார் கொடுக்குறேன், நீங்கள் தானே வண்டி கொடுக்குறேன், நீங்கள் தானே வீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது நீங்கள் தானே. அப்போ அந்த பிளான் யாருக்காக எடுத்துகிட்டு வந்தீங்க? மக்களுக்காக எடுத்துகிட்டு வந்தீங்க? இல்லை, லீடர்ஸ் கிட்ட இருக்க பணத்தை எப்படியாவது திரும்ப அவங்கள ஆசை காட்டி மோசம் பண்ணி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்த அந்த பிளானு. அந்த பிளான் மக்களுக்காக கிடையாது. ஏன்னா 10 பே அவுட் சொல்லியிருக்கிறது, அது 10 பே அவுட்டில் எவ்வளோ அவங்களால இழுக்க முடியுமோ அவ்வளோ இழுத்துடுறது. ஏன்னா 3 3 யாராலையும் போட முடியாது, அவ்வளோ பேரை காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களால் இழுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, தன் கையில் இருக்க பணத்தை எடுத்து அம்மா பேர்லையோ அக்கா பேர்லையோ தங்கச்சி பேர்லையோ வேறு யார் பேர்லையோ போட்டு நீங்கள் சொன்ன அந்த டார்கெட்டை முடிக்கிறதுக்காக செஞ்சாங்க. சரி, அப்படி எத்தனை பேருக்கு சார் நீங்கள் வண்டி கொடுத்தீங்க, இல்லை வீடு வாங்கி கொடுத்தீங்க? எல்லாமே புருடா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த கமிட்மெண்ட் பண்ணால் இந்த கமிட்மெண்ட் பண்ணுவோன்னு. அவ்வளோ பெரிய ஸ்ரீலங்காவே கடைசியில் நீங்கள் அவ்வளோ வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கீங்க. ரைஸ் இருக்குது, வீட்டு இருக்குது, க்ரீன் சில்லிஸ் இருக்குது, ரெட் சில்லிஸ் இருக்குது, இப்போ தான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் சொன்னீங்க. அப்போ அங்கே இருந்த ஸ்டாக்லாம் என்ன சார் ஆச்சு? நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ மார்ச்லேயே முடிஞ்சு போச்சு, லீடர்ஸ்லாம் உங்களை ஏமாற்றிட்டாங்க, பணம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்கா கூப்பிட்டு போய் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு பிளானை மாற்றி ராயல்ட்டி மாற்றி செஞ்சுருக்கீங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க, RBI issue, bank issue, auditing issue, அதனால் கேஷாக வாங்கிக்கோங்க, லீடரை மாட்டி விட்டீங்க. சரியா? இந்த பிரச்சனையில் நீங்கள் மட்டும்தான் பணம் டீலிங் பண்ணியிருந்தீங்கன்னா லீடர்ஸ் உள்ள வந்திருக்கவே மாட்டாங்களே. லீடர்ஸ் கமிஷன் நீங்கள் தானே கொடுத்துருப்பீங்க. லீடர்ஸ்க்கு நீங்கள் தான் அதிகாரத்தை கொடுத்து நீங்கள் தான் லீடர்ஸாக மாட்டி விட்டது. மாட்டி விட்டது யார்? நீங்கள் தானே மாட்டி விட்டீங்க. எல்லாமே பண்ணது நீங்கள். கடைசியில் லீடர்ஸ் மேலே தப்பு சொல்லிடுறீங்க. இப்போ லீடர்ஸ் கணக்கு வழக்கு கொடுக்க வாரேன் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ லீடர்ஸ் ஆடியோ மெசேஜ் போட்டாங்க. அதுக்கும் எந்த ரிப்ளையும் கிடையாது. மௌனம் சம்மதம் ஸ்வாகா அப்படிங்கிறது மட்டும் இருந்துடுறது. உங்களை யாருமே கேள்வி கேட்க முடியாதா சார்? ஏன் சார்? முடிஞ்சா என்கிட்ட வந்து பேசி பாருங்க சார். ஏன் சார் முடிஞ்சா பேசி பாருங்களேன்.
எம்டி நவீன் சார் வந்து பேசுங்களேன். ஏன் பயப்படுறீங்க? பயமா உங்களுக்கெல்லாம்? ரொம்ப குவாலிஃபைட் தானே நீங்கள்? You are very very brilliant and master mind எல்லாமே அப்படிதான். ஏன் சார் இப்படி எவ்வளோ சார் ஏமாத்துவீங்க மக்களை? எல்லாருமே முட்டாளா சார்? யாருமே உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. நீங்கள் செஞ்சதை, நீங்கள் செஞ்ச ஸ்ட்ராபெரி பிஸ்னஸ் தெரியாதா? நீங்கள் செஞ்ச ரப்பர் பிஸ்னஸ் தெரியாதா? இல்லை நீங்கள் செஞ்ச சோப்பு பிஸ்னஸ் தெரியாதா? எல்லாமே தெரியும் சார். சும்மா யாரையும் முட்டாளாக்காதீங்க, சரியா? இல்லை நீங்கள் செஞ்ச அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தெரியாதா? கரூரில் பண்ணது யூனிக் பில்டர்ஸ் எடுத்து போடவா? சும்மா பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு எல்லாமே பண்ணிட்டு இன்னொருத்தர் மேலே செஞ்சிடுறது. லீடர்ஸ் தப்பு பண்ணியிருக்காங்க தான் சார், நான் இல்லைன்னே சொல்லலை, சரியா? ஆனால் அதை விட பெரிய தப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. லீடர்ஸ் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா ஒருத்தர் கிடையாது, ஆனால் நீங்கள் ஒருத்தர் மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க. அதை சரி பண்ணுறதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற இடத்துல வந்து மட்டும் காலில் விழுந்துடுறது, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு. அங்கிட்டு போனதுக்கப்புறம் கண்டுக்காமல் இருக்கிறது, கூட்டத்தை பாட்டோன்னே பம்புறது, கூட்டம் முடிஞ்சோடனே நான் தான் பெரிய ராஜான்றது. எத்தனை நாளைக்கு சார் இப்படி ஓடும்? எங்கே வரைக்கும் போவீங்க? ஜாமீன் போட்டிருக்காங்கல்ல, எத்தனை நாளைக்கு ஓடும்? ஏன் சார் இப்படி? குமரேஷ் சாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைனா பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தான். மக்களே, நீங்கள் குமரேஷ் சார் ஆடியோ கேட்டிருப்பீங்க, அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, என்ன செய்யறது நீங்கள் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டாக அவர் படிப்பார், அவர் புரிஞ்சுக்கிட்டா அவர் வாழ்க்கைக்கு நல்லது. நான் இதில் எதுவுமே சொல்ல முடியாது.